மீனராசி ரேவதி நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 17 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடம் தசா புத்தி இருப்பு நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். அதாவது ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம். இப்போ ரேவதி நட்சத்திரம் ஒரு சில பேருக்கு வந்து தசா புத்தி இருப்புக்கள் 10 வருடம் இருக்கலாம், 13 வருடங்கள் இருக்கலாம், 16 வருடங்கள் இருக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சிங்க. உங்கள் வயசுக்கு என்ன கிரக தசை நடக்குதோ அந்த தசைக்கு உண்டான பலன்களை மட்டும் எடுத்துங்க. 3 வயது வரைக்கும் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு 7 வருடங்கள் கேது தசை. 3 + 7 10, 10 வயசு வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்துடும். 10 வயசுக்கு மேலே 20 வருடங்கள் சுக்கிர தசை. 10 + 20 30, 30 வயசு வரைக்கும் சுக்கிர தசை என்னோட கணக்குப்படி நான் எடுத்துக்கிறேன். படிக்கக்கூடிய காலங்களில் 21 வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ஏழரை சனி காலகட்டங்கள். இது வந்து ஆகாத தசை. உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை. இந்த குரு வக்கர காலங்களில் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்குது, 2 ராஜ கிரகங்கள் வக்கரமாக இருக்குது, ராசிலே வந்து ராகு பகவான் இருக்குது. இது வந்து நிறைய மனக்குழப்பங்களை இது வரைக்கும் கொடுத்துருக்கும். இந்த ராசிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த ஏழரை சனி ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து இப்போ 3ஆம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாகிறது, ராசியாதிபதினு சொல்லக்கூடிய நல்லதா அப்படின்னா படிப்பு ரீதியாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு ப்ராப்ளம் அதிகமாக உண்டு இந்த குரு வக்கரமாகும் போது. 21 வயசுக்கு மேலே படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். குரு வக்ரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். குரு ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரதசையில் பெருசாக தீமைகளை செய்ய மாட்டார். உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கும். இந்த நேரங்களில் வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். வேலையில் இருக்கிறீங்க, ஒரு சம்பள உயர்வு கிடைக்கல, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இந்த நேரங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஒரு சிலருக்கு வந்து தடையாக இருந்திருக்கும். அந்த தடைகள் இந்த குரு வக்கர காலங்களில் இருக்காது. அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு அது இல்லாத எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு காத்துட்ருப்பீங்க. அதெல்லாம் வந்து நல்ல ஒரு வளர்ச்சிகளை இந்த நேரங்களை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக. இந்த குரு வக்கர காலங்களில் நீங்கள் செய்யக்கூடாத வேலை அப்படின்னாக்கா யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. இப்போ வேலைக்காக நீங்கள் பணம் கொடுப்பீங்க. இப்போ இந்த காலகட்டங்களில், இந்த வயசு காலகட்டத்தில் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காகவோ இல்லை வெளிநாடு போகிறதுக்காகவோ பணம் கட்டுவீங்க இல்லையா, அது கொஞ்சம் பார்த்து கட்டணும், நல்ல நபராக பார்த்து கட்டணும். இல்லைன்னா இந்த நேரங்கள் இந்த குரு வக்கர காலங்களை கொஞ்சம் நம்பி கட்டாமல் இருக்கிறது நல்லது. யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி பணம் வாங்காதீங்க. கடன் கொடுக்குறதோ கடன் வாங்குறதோ இந்த நேரங்களில் வேண்டாம். சுயதொழில் பாதிப்புகள் இருந்துச்சுனாக்கா அந்த சுயதொழில் பாதிப்புகளை கொஞ்சம் மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்காது. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மேல் படிப்புக்காக அது நல்ல சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு வேலை வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுத்துரும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் தான் குரு பகவான் வக்கரமாகிறது. நீங்கள் முயற்சிகளுக்கு தடையாக இருந்துச்சுன்னா அந்த தடை இருக்காது அப்படின்னு சொல்லிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரும். குரு வக்கரத்தினால குழந்தை பாக்கியத்துக்கு எந்தவித தடையும் கிடையாது. உங்கள் சுய ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால் கொஞ்சம் தடையில கொடுக்குமே தவிர மற்றபடி இந்த வக்கர காலங்கள் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. குழந்தை இல்லாத நபர்கள், குழந்தைங்க இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு செலவினங்கள் இந்த நேரங்களில் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன செலவுகள், படிப்புக்காக செலவு பண்ணுறது, இல்லை உடல் நலத்துக்காக ஒரு சில பேருக்கு அப்பப்போ நோய் படுறதுனால அந்த செலவுகளை இந்த நேரங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள், இந்த ரேவதி நட்சத்திரத்தில் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரங்கள் அப்படிங்கிறது திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், இப்போ 28 29 ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் திருமணம் முதல் திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா திருமணத்தை கொடுத்துரும். குரு பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் திருமணத்தை கொடுத்துரும். திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரச்சனைகள், நெருக்கடிகள், இது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமை இல்லாமல் இருக்கிறதெல்லாம் இந்த நேரங்களில் தீர்வுக்கு வரும். ஓரளவுக்கு பேசி தீர்த்துக்கலாம். ஒரு சில பேர் வந்து டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சுக்கரதசை அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து நன்மை செஞ்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா சுக்கரதசையை போல திருமண வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய கிரகம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு சுக்கரதசை அப்படிங்கிறது கெடுத்துரும். வேற ஒரு தொடர்பு கொடுக்கும். ஏற்கனவே இருந்த தொடர்பை வந்து இப்போ வந்து லிங்க்ல வந்துருவாங்க. இது மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக சுக்கரதசையில் கொடுத்துரும். எதுக்குடா கல்யாணம் பண்ணோம், எதுக்குடா திருமணம் பண்ணோம், திருமணத்தில் வந்து அவசரப்பட்டு நம்ம திருமணத்தை பண்ணிட்டோம், சரியான வரன் சரியாக அமையலை, நமக்கு பிடிச்ச நபர் இவர் இல்லை அப்படின்ற மாதிரியான மனநிலைகளை இந்த சுக்கர தசையில் கொடுக்கும். சுக்கிர பகவான் வந்து இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவர். வேற ஒரு லிங்கை கொடுத்துருவாரு. ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரியான பிரச்சனைகள் கண்டிப்பாக நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பிரிஞ்சு போய் வேற ஒரு தொடர்பில் ஏற்படுத்திக்கிறது. எல்லாருக்குமே சொல்லலை, தசாபுத்தி பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே. தசாபுத்தி சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை உங்கள் சுய ஜாதகத்தில் அப்படின்னாக்கா திருமணம் சார்ந்து வேற உறவுகள் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். இதனால் இப்போ டைவர்ஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க, அந்த டைவர்ஸ் எல்லாம் கிடச்சி நீங்கள் வெளியே போய் மறுமணம் அமைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு சுக்கரதசை நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த வக்ர காலங்கள், குரு வக்ர காலங்களை சேர்ந்து வாரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. 30 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதுசாக நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. கடன் அமைப்புகள் அதிகமாக கொடுக்கும், பொருளாதார தட்டுப்பாடுகளை கொடுக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால கடனை கொடுக்கும். ஒரு தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்குவீங்க, ஒரு இடம் வாங்கிறதுக்காக கடன் வாங்குவீங்க. அப்படி இல்லை இப்போ இடத்துக்காக கடன் வாங்கலை அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து கடன் கொடுத்து உதவக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இது மாதிரியான காலகட்டங்களை செய்ய வேண்டாம். குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் கடன் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்கலாம். யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி பணம் வாங்காதீங்க. இந்த நேரங்களை ரொம்ப கவனமாக இருங்க. வேலை வாய்ப்புக்காக பணம் கட்டுறதோ இல்லை பணம் கொடுக்கறதோ இது தள்ளி போடுறது நல்லது. குரு வக்கர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் பண்ணலாம். ரொம்ப லேட்டாகி திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் திருமண வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும். இந்த குரு வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் திருமணம் ரீதியாக. பெண்களுக்கு வந்து சுய தொழில் பாதிப்பு. இப்போ சின்னதாக ஒரு தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் சைடு பிஸ்னஸ் எதனா பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், பார்ட்னர்ஷிப்பில் பண்ணாலும் சரி, அந்த பார்ட்னர்ஷிப்லேருந்து உடையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலிமா பிரச்சனைகள் வரும். இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த நேரங்களில்.
உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் குரு வக்கரமாகும்போது 2 ராஜ கிரகங்கள், அதுவும் இல்லாத ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கிறதும் நிறைய உடல்நல தொந்தரவுகள் கண்டிப்பாக உண்டு. உணவு பழக்க வழக்கங்களை கவனமாக இருந்துட்டிங்கனாக்கா இது பிரச்சனையே வராது உங்களுக்கு. 36 வயசுக்கு மேலே 46 வயசு வரைக்கும் சந்திர தசை, 46 வயசுக்கு மேலே 53 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த இரண்டு தசைகளை நான் ஏன் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த இரண்டு தசைகளும் உங்களுக்கு யோக தசைகள். அதனால் யோகம் செய்யக்கூடிய டைம் சொல்லலாம். இப்போ சந்திர தசையில் எந்த வயசுல இருந்தாலும் சரி, செவ்வாய் தசையில் எந்த வயசு காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பொருளாதார தட்டுப்பாடுகள் விலகும். இந்த நேரங்களில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் நொடி பிரச்சனைகள் தீரும், வழக்குகள் எதனா இருந்துச்சுனாக்கா அது சாதகமாக வரும். உங்களுக்கு வந்து சுயதொழில் பாதிப்பு எதனா இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தை குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால சிறப்பான யோகம் உண்டு. அதில் 9ஆம் இடத்தை வந்து குருவோடைய பார்வை இருக்கிறதுனால இந்த இரண்டு தசைகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். பூர்வீக சொத்துலேருந்து நல்ல ஒரு விடுதலை கிடைக்கும். இந்த டைமில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்களில் தீர்வு கூறும். சகோதர உறவுகள் மூலமாக பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். சுமூகமான உறவுகள் இந்த காலகட்டங்களில் நீடிக்கும். வாரிசுகள் வழியில் நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும். இந்த நேரங்களில் நல்ல ஒரு பேர் கிடைக்கும். அவங்க மூலிமா நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம். செலவுகள் கூட அவங்களுக்காக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். அதாவது சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அப்பா வழி சொத்து இது வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கு. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நிறைய பேர் வந்து கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டுருக்காங்க. இது வந்து சொத்துல வந்து ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு பங்கு வேணும் அப்படின்ட்டு. இது எல்லாமே இந்த நேரங்களில் தீர்வுக்கு வரும். இந்த செவ்வாய் தசையிலும் சந்திர தசையிலும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு 53 வயசுக்கு மேலே 71 வயசு வரைக்கும் ராகு தசை. ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு ராகு தசை அப்படிங்கிறது சுய ஜாதகத்தில் மீன ராசியில், அதாவது ஜென்ம ராசியில் இருந்தாலோ 10ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெகட்டிவான பலன்கள் ஒரு சிலது உண்டு. கடன் கொடுக்க வேண்டாம், கடன் வாங்க வேண்டாம். பெருசாக வந்து இடத்த மாற்றணும்னு நினச்சா கூட, ஒரு வேலையை மாற்றணும்னு நினச்சா கூட குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு பண்ணலாம். உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ரெண்டு இடத்துல ராகு பகவான் இருந்து தசை பண்ணிச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் வேற எங்கே இருந்து இந்த ராகு பகவான் தசை நடத்தினாலும் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு, பொருளாதார ஏற்றமும் உண்டு. இந்த நேரங்களில் தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வீடு கட்டி எதனா குறையா இருந்துச்சுன்னா கூட அந்த குறைகள் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அனைத்து விதமான நல்ல பலன்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. ரிப்பீட்டட் வார்த்தை நான் நிறைய சொல்ல முடியாது, நிறைய கமெண்ட்ஸில் வந்து ரிப்பீட்டட் வார்த்தை வருது அப்படின்றாங்க. அதனால் ராகு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் குருவுடைய வீட்டில் இல்லாமல் வேறு எங்கேருந்து தசை பண்ணாலும் அனைத்து விதமான நல்ல பலன்களும் கிடைக்கும். இந்த குரு வக்ர காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக. 71 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் குரு தசை.
இந்த குருதசை அப்படிங்கிறது 71 வயசுக்கு மேலே 16 வருடங்கள் குருதசை, கிட்டத்தட்ட 88 வயசு வரைக்கும் குருதசை நடப்பில் வரும். 87 வயசு வரைக்கும் குருதசை நடப்பில் வரும் என்னோட கணக்குப்படி. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. அது இல்லாத சுயத்தொழில் பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு உண்டு. கடன் பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வந்துட்டு போகும். பெருசாக பொருளாதார தட்டுப்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். இந்த நேரங்களில் கடன் வாங்குறது கொடுக்கறது இது தவிர்ப்பது இந்த நேரங்களில் நல்லது. ஏழரை சனி காலகட்டங்கள் உணவு பழக்க வழக்கங்களையும் உடலையும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த குரு வக்ர காலங்கள் அப்படிங்கிறது இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. தசாபுதி ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். நன்றி.